வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். மருத்துவர் ஒரு மருந்தை ஒரு நோயாளிக்கு கொடுக்குறாரு. சில சமயம் அந்த மருந்து அவருக்கு உடல் குணமாக செய்கிறது. சில சமயம் குறி தவறி விழுகின்றது. தவறி விட்டதை அவங்க மருத்துவர்கள் கணக்கில் காண்பிக்கவே மாட்டாங்க. வெற்றி பெற்றதை மதித்து பாராட்டப்பட்டு கணக்கிடப்பட்டு அவங்க கொடுத்த மருந்தில் நோயாளி குணமடைந்தால் அதை மட்டும் கணக்கில் சேர்த்துப்பாங்க. அவங்க வெற்றியை பாராட்டி மதித்து பாராட்டப்பட்டு கணக்கிடப்பட்டு ஒரு சிந்தனை சாஸ்திரமாக வகுக்கப்படுகின்றது. மந்திரவாதியை நம்பும் காட்டு மிராண்டியை பார்த்து நாம் சிரிக்கிறோம். ஆனால் மருத்துவர்களை நம்பும் நாகரீக மாந்தர் மூட நம்பிக்கையில் குறைந்தவர்களா? ஒரு நோய்க்கு மந்திரி தான் பெரும்பாலும் அது குணமடைவதை காட்டு மிராண்டி காண்கின்றான். அதில் நம்பிக்கை வைக்கிறான். மருத்துவர் கொடுக்கும் மருந்தை உட்கொண்டால் ஒரு குறிப்பிட்ட நோய் குணமாவதை காண்கின்றோம். அதில் நம்பிக்கை வைக்கின்றான். இரண்டுக்கும் என்ன வேறுபாடு? மந்திர தந்திரத்தில் குணமாகணுன்ட்டு மந்திரிச்சு வாங்குற கயறுன்னு வச்சுக்கோங்களேன். அதுவே மருத்துவரை டாக்டர்கிட்ட காண்பிச்சு அவங்க கொடுக்குற மருந்தில் குணமாகிறது. ரெண்டு விதம். ரெண்டுத்துக்குமே முக்கியமாக ஒன்று தான், நம்பிக்கை தான். ஒருவருக்கு மந்திரிச்சு மந்திரவாதி கொடுக்குறதுல குணமாகும்னு நம்பிக்கை, இன்னொருவருக்கு டாக்டர் கொடுக்கும் மருந்தில் நம்ம குணமடைவோம் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வைக்கின்றான். இரண்டிற்கும் ஒரு வேறுபாடும் கிடையாது, எல்லாம் ஒன்று தான். முடிவாக இப்படி சொல்லலாம், நோயாளியின் நம்பிக்கை மருந்துக்கு குணப்படுத்தும் சக்தியை கொடுக்கிறது. மனிதனுக்கு இறையருளின் குணப்படுத்தும் ஆற்றலில் அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குமானால் அவர்களால் பல நோய்களை தவிர்க்க முடியும். வடபிரதேச செவ்விந்திய இடையனுக்கு காய்ச்சல் வந்தால் குளிர்ந்த ஆற்றில் தண்ணீரில் 1 மணி நேரம் உட்காருவார்கள். காய்ச்சல் விட்டுவிடுமா? படித்த மனிதன் அதையே செய்தால் அவன் இறந்து போவான். ஒரே மருந்து அதன் இயற்கை படியே ஒருவனை கொல்கின்றது, இன்னொருவனை குணப்படுத்துகிறது என்பதல்ல. நமது உடல்கள் மனதினால் தவறான பழக்கங்களை பின்பற்ற ஆபத்தான முறையில் போதிக்கப்பட்டுள்ளது.
ஒருவருக்கு ரெண்டு பேருக்கு ஒரே நோய் வந்தாலும் ஒரே மாத்திரை கொடுக்குறாங்க டாக்டரு. அதில் ஒருத்தர் குணமாகறாரு, ஒருத்தர் குணமாகலை. அதற்கு காரணம் அவங்களுக்கிட்ட இருக்கிற தவறான பழக்க வழக்கங்கள் தான். மருந்தை நாம் குறை சொல்ல முடியாது. மருந்தை விட நோயாளிக்கு மருத்துவரிடம் மருந்திலும் உள்ள நம்பிக்கையை நோய் குணமடைவதற்கு முக்கிய காரணமாகும். இரண்டுமே தனது சொந்த ஆன்ம சக்தியினால் இயற்கையான நம்பிக்கைக்கு நயமற்ற மாற்றுப் பொருள்கள் தான். அந்த சக்தியை அவைகளே அழித்து விட்டன. தூள மருந்துகள் மிக குறைவாக இருந்த காலங்களிலே மனித இனம் அதிக ஆரோக்கியத்துடன் இருந்த காலம். மருந்து மாத்திரெல்லாம் அந்த காலத்தில் யார் சாப்பிட்டா? கை வைத்தியம்தான். ஒரு தலைவலினா அதற்கு அவங்க கை வைத்தியம் செய்வாங்க. அஜீரண கோளாறுனா ரசத்துக்கு வைக்கிற சீரகத்தை தண்ணியில் போட்டு கொதித்து அதை அப்படியே குடிச்சிடுவாங்க. இப்படி தான் அவங்க வந்து அவங்க தோட்டத்தில் இருக்கிற அந்த நாட்டு மருந்து, அந்த செடி கொடி இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வச்சு அவங்களுக்கு அவங்களே வைத்தியம் பார்த்துக்கிறாங்க. இதெல்லாம் நம்பிக்கை தான். இந்த காலத்தில் டாக்டர்கிட்ட போகாமல் எதுவுமே முடிய மாட்டேங்குது. பூமியின் கட்டுறுதியுள்ள உடலும் நல்ல ஆரோக்கியமும் உள்ள இனமான மிஞ்சி உள்ளவர்கள் ஆப்பிரிக்காவில் உள்ள நாகரிகமற்ற மக்களே. ஆனால் நாகரிக மக்களின் மன கோட்டங்களினால் மாசுபடுத்தப்பட்ட பெண் அவர்கள் எவ்வளவு காலம்தான் அப்படி இருக்க முடியும்? வழக்கம் போல் ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் வாக்குகள் தீர்க்க தரிசன வாக்குகளாக உள்ளன. ஏனெனில் மனித இனம் அதன் கோட்டங்களிலிருந்து குணமடைந்த போதே அதனால் அதிமன உணர்வை வெளிப்படுத்த முடியும். மனதின் மூலம் அதை இழந்துவிட்ட இயற்கையான ஆரோக்கியத்தை மீண்டும் பெறவும் முடியும். நோய்களை குணப்படுத்தவும் வராமல் தடுக்கவும் நாம் நம்முள் உள்ள தெய்வீக ஆரோக்கியத்தை பயன்படுத்த வேண்டும். குலமும் அதற்கு பதிலாக நமக்கு ஏதாவது மருந்துகளையும் அர்த்தம் புரியாத செப்படி வித்தைகளையும் நம் உடலுக்கு வேண்டிய வேத வாக்காக கொடுத்துள்ளன. மருத்துவக்கலை நல்ல நோக்குடையதே. மருத்துவர்கள் பெரும்பாலும் நல்லது செய்யும் விருப்பமுடையவர்கள்தான். பலர் தியாக உள்ளமுடையவர்கள். ஆனால் அறிவற்றவர்களின் நல்லெண்ணம் அவர்கள் தீமை செய்யாதபடி தடுத்திருக்கிறதா?
எல்லா பரிகாரங்களும் உண்மையாகவே நம் மன அளவில் பயனளிப்பதாகவும் மருத்துவ கொள்கையெல்லாம் பிழைப்படாததாகவும் இருப்பினும் அது நாம் இயற்கையாக ஆரோக்கியத்தையும் உயிர் வீரியத்தையும் இழந்து விட்டதற்கு ஆறுதலாகுமே. நச்சு மரம் எல்லா பாகங்களிலும் பழுதற்றதாக இருக்கிறது, இருப்பினும் அது நச்சு மரம், அதை நம்ம பயன்படுத்த முடியாது இல்லைங்களா? நம்முள் உள்ள மெய்ப்பொருளை முழு திறமை கொண்ட மருத்துவன். உடலை அதனிடம் ஒப்படைத்து விடுவதே உண்மையான ஒரே சஞ்சீவி என்று ஸ்ரீ அன்னையின் நூலிலிருந்து சிந்தனைகளும் சூத்திரங்களும் என்ற பதிவிலிருந்து நாம் இன்றைய பதிவை பார்த்தோம். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதைவிட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.